வணக்கம். டி முகைதீன் ஆசிப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அரஸ் அரிசி பொரி டயட் உணவா? அரிசி பொரியை டயட் உணவு பட்டியலில் சேர்த்து கொள்ளும் வழக்கம் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் அரிசி பொரி உடல் எடையை குறைக்கும் என்று சொல்கிறார்கள். இது உண்மையா? அரிசி பொரி சாப்பிட்டால் எடை குறையுமா அல்லது வேறு ஏதும் பாதிப்பு ஏற்படுமா என்று ராணிப்பேட்டையைச் சேர்ந்த ஊட்டச்சத்து நிபுணர் ஸ்ரீமதி தர்ஷினியிடம் கேட்டோம். நூறு கிராம் அரிசி பொரியில் ஆறு புள்ளி ஆறு கிராம் புரத சத்து, ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு சத்து, எண்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ கிராம் கார்போஹைட்ரேட், இருபத்தி மூன்று மில்லிகிராம் கால்சியம் சத்து ஆகியவை அடங்கியுள்ளன. எனவே அரிசி பொரியில் கார்போஹைட்ரேட் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே நேரம் கொழுப்பு சத்து மிக குறைவு. மேலும் கலோரிகள் குறைவாக இருப்பதால் பலரும் தங்கள் டயட்டில் அரிசி பொரி சேர்ப்பது அதிகரித்து வருகிறது. ஆனால் இதை சாப்பிட்டால் உடல் எடை குறையும் என்று சொல்வதில் முழுமையான உண்மை இல்லை. மாறாக அரிசி பொரியுடன் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து மிக்க உணவை சேர்த்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு வேக வைத்த காய்கறிகள், பீன்ஸ், முளை கட்டிய பயிர் வகைகள் ஆகியவற்றை சேர்த்து சாப்பிடலாம். அரிசி பொரியை மட்டும் தனியாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி சாப்பிட்டால் உடல் விரைவாக சக்தியை எடுத்துவிடும், மீண்டும் பசி எடுக்கும். மேலும் அதில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். நீரிழிவு நோய்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். மொத்தத்தில் அரிசி பொரியை சாப்பிடலாம், ஆனால் அளவோடு சாப்பிட வேண்டும். அதை மட்டும் தனியாக சாப்பிடக்கூடாது என்கிறார் ஸ்ரீமதி தர்ஷினி. நன்றி.